வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. நம்ம ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நிறைய பார்த்துட்டு வரோம். நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம், வகுப்புகள் எடுத்துக்கிட்டு வரோம். சமீபமா எடுத்த வகுப்புகளுக்கெல்லாம் பெரிய ஆதரவு, நிறைய வந்து சேர்ந்து படிச்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு நல்ல விஷயங்களை நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப பாருங்க, அடிப்படை ஜோதிட வகுப்பு எப்படி பேட்ச் முடிஞ்சதுன்னே தெரியல. ஒரு பேட்ச் இன்னொரு ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல முடிய போகுது. அடுத்து மார்ச் மாசம் நம்ம அடிப்படை ஜோதிட வகுப்பு மறுபடியும் பேட்ச் டூ ஆரம்பிக்க போறோம். அடிப்படை ஜோதிட வகுப்பு யாராவது படிக்கணும், அடிப்படை ஜோதிடத்தை அடிப்படை ராசி நட்சத்திரங்கள்ல இருந்து பலன் சொல்ற வரைக்கும் முழுமையா நீங்க கத்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். வாரத்துல இரண்டு மணி நேரம் நீங்க ஒதுக்குனீங்கன்னா போதும். உங்களை அடிப்படை ஜோதிடராக்கி நீங்களும் அடிப்படை ஜோதிடத்துல ஒரு வல்லுநரா ஜோதிடத்தை எப்படி பார்க்கணுங்கிற அந்த சிந்தனையை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். சரி, வாராகி ஜோதிடம் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக ஜாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், வாஸ்து வகுப்புகள், எண்கணிதம், அதோடு சேர்ந்து உயர்நிலை ஜாதக பலனறிதல்ல உயர்ந்த நிலையில உயர்நிலையில எப்படி நம்ம பலன் சொல்லணும் அப்படிங்கிற முறைகளை எல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய அடிப்படை ஜோதிட வகுப்புக்கு முன்பதிவு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு ஜோதிடத்தில் எட்டாம் இட ரகசியங்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு துர்ஸ்தானமா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே எட்டாம் இடம் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடக்காது. ஏன்னா அது ஜோதிடத்தை உணர்ந்து ஜாதகத்துக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிற நிறைய பேர்த்துக்கு அது தெரியும். என்னை பொறுத்தளவுக்கு நான் ஜோதிடத்தை ரொம்ப நேசிக்கிறேன். ஜாதகம் ஜோதிடம்ங்கிறதுல பிரசன்ன ஜோதிடம் இதுல எல்லாம் நான் ரொம்ப முழுமையா நான் நேசிக்கிறதுனால எனக்கு ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லாமே என்னுடைய குருமார்கள் தான். நானா வந்து முயற்சி பண்ணி பண்றேங்கிறது ஒரு பத்து சதவீதம் தான். மீதியெல்லாம் குருமார்களுடைய ஆசீர்வாதம் நிறைய இருந்தா தான் இதை நம்ம மேல வர முடியும், மேன்மைக்கு வர முடியும். அதோட ஜாதகம் படிக்கிறோம் பண்ணோங்கிற மட்டும் இல்லாம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணணும். ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி வேணும். அதோட சேர்ந்து நிறைய பயிற்சியும் முயற்சியும் இருக்கணும். இது மட்டும் இல்லாம குரு ஆசீர்வாதம், தெய்வ பலமும் இருக்கும். அப்பதான் ஜோதிடத்திலையும் நம்ம தலை சிறந்து விளங்க முடியும். அதுக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழிலுக்கும் பயிற்சியும் முயற்சியும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு இருந்தா தான் நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படிங்கிறது முழுமையான உண்மை. எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்க லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்துக்கான ரகசியங்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். எட்டாம் இடம் அப்படின்னாலே முதல்ல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பெரிய பணம், பெரிய பொருளாதாரம், பெரும் பணம். நம்ம சக்திக்கு மீறி உழைக்காத வருமானத்தை கொடுக்கணும்னா நமக்கு எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி நல்லா இருக்கணும்.
எட்டாம் அதிபதி நமக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த பணபரஸ்தானம்னு ஒண்ணு இருக்குங்க ஜாதக ரீதியா, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. இந்த கிரக இந்த கிரகங்களோ இந்த பாவங்களோ ஒன்றிணையும் போது பெரிய பணத்தை கொடுத்துரும். தசாபுத்தி நடக்கும்போது அள்ளி வீசிட்டு போயிடும். பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய மால் மால் சொல்றோம்ல, மால் கட்டிடங்கள், அப்பார்ட்மெண்ட்ஸு, காம்ப்ளெக்ஸு, கோடவுன், கல்யாண மண்டபம், பெரிய பெரிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஃபில்லர் போட்டு நிறைய பல கால்கள் போட்டு ஃபில்லர் போட்டு கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஹ் நல்ல நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் தான். ரைஸ் மில் எட்டாம் இடம். பூமிக்கடியில நமக்கு கிடைக்கிற புதையல், எண்ணெய், பெட்ரோலியம், இது எல்லாமே எட்டாம் இடம் தான். பூமிக்கடியில கிடைக்கிற எல்லாமே எட்டாம். நீர், உள்ள பூமிக்கடியில இருந்து வர நீர், அதுவும் எட்டாம் இடம் தான். எட்டாம் இடம் நல்லா இருக்கணுங்க. இருந்தா தான் நீங்க பெரிய அளவுல பொருளாதாரம் சம்பாதிக்க முடியும். எட்டாம் இடம் நல்லா இருந்ததுன்னா உங்க உங்க சொத்துக்களை இரட்டிப்பு ஆக்க முடியும், இரட்டிப்பாக்கி டெவலப் ஆகும். அதை எட்டாம் இடம் சம்பந்தப்படணும். உழைக்காத வருமானம், ஒரு இடம் வாங்கி போடுறீங்க, நாளைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஐம்பது லட்சம் லாபம் வந்துருது, இல்லை இருபத்தஞ்சு லட்சம் லாபம் வந்துருது, இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராஃபிட் தான். இதுக்கு எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணா தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப எட்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பலம். நம்ம உயிரோட இருக்கணும், நீண்ட காலம் இருக்கணும், நல்லா இருக்கணும்னா எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். கெட்டது இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனா பிளஸ் இருக்கு, பிளஸ் நம்ம விட்டுறோம். எட்டாம் இடம்னாலே வழக்கு, எதிரி, கடன், விபத்து, அவமானம், அசிங்கம், அவச்சொல், சிறை தண்டனை, கை கால் முடிஞ்சு படுத்துக்கிறது, ஒடிஞ்சு படுத்துக்கிறது, இப்படி எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இது ஒரு பக்கம் இருக்கு. அது வந்து தசாபுத்தி வரும்போது என்னென்ன கிரகங்கள் லிங்க் ஆகுதோ அதன்படி அது நடக்கும். ஆனா பொதுவா எட்டாம் இடம்ங்கிறது சூப்பர். இன்சூரன்ஸ் எட்டாம் இடம், எல்ஐசி எட்டாம் இடம், உயில் சொத்து எட்டாம் இடம். உங்களுக்கு ஒருத்தர் கூப்பிட்டு பினாமியா நீங்க இருங்க, உங்க என் சொத்துக்களை நீங்க பாருங்கன்னா அது எட்டாம் இடம். எட்டாம் இடம் அபரிவிதமான சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். எட்டாம் இடம் பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தையெல்லாம் சொல்லுது. ஜாதக ரீதியா எட்டாம் இடம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு சொல், அற்புதமான ஒரு இடம் தான், இல்லைன்னுலாம் சொல்லு. எட்டு வலுத்துச்சுன்னா உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும், உயில் சொத்து கிடைக்கும். திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு ஒருத்தர் குழந்தை இல்லாம இருக்கும், நீங்க அவர் நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அவர் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இது எட்டாம் இடம் நல்லா இருந்தா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடையாது. ரகசியங்கள் எல்லாம் எட்டாம் இடம். உங்க ரகசியங்கள் பூராமே எட்டாம் இடம் தான். நீங்க என்ன ரகசியங்களா பண்ணிட்டு இருந்தாலும் அது எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணாதான் அது மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா அது வெளியில் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடும். இதுக்கு தவறா போகக்கூடாது, நம்ம தவறா இல்லாம இருக்கணுங்கிறதா இதோட விதி சூட்சமம். தவறான விதிகளை நம்ம போய் பண்ணிட்டு தவறான இடத்துக்கு நம்ம போறோம் வர்றோம்னா அதுக்கு எட்டாம் இடம் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு சிறையில தள்ளி, வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸு, ஜெயிலு, பதினஞ்சு நாள் ரிமாண்டு, இதெல்லாமே எட்டாம் இடம் சொல்லுது. விபத்தை சொல்லுது, கண்டத்தை சொல்லுது. அதே சமயம் அபரிவிதமான உழைக்காத சொத்துக்கள், ஷேர் மார்க்கெட் உழைக்காத வருமானம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி உழைக்காத வருமானம். வெளிநாடுகள்ல எல்லாம் லாட்ரி வாங்குவோம். அப்ப வெளிநாடுகள்ல லாட்ரி, துபாயில லாட்ரி வருது சார், சிங்கப்பூர் லாட்ரி வருது சார், கேரளா லாட்ரி வருது. இதெல்லாம் எட்டாம் இடம் சம்பவம் சம்மந்தப்படாம இந்த லாட்ரியில யோகம் கிடைக்காது ஒருத்தருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்றது எட்டாம் இடம். யாருக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல அஞ்சு எட்டு தொடர்பு இருக்கோ, உங்க சக்திக்கு தகுந்த மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா உழைக்காத வருமானம் ஒன் ஒரு ஒரு பத்து ரூபாயாவது வராம போகாது. அஞ்சு எட்டு தொடர்பு கட்டாயம் அது கொடுத்துட்டு தான் போகும். இதுல மாற்றுக்கிறது கிடமை இல்லை. ரெண்டாவது குழந்தை பிறகுது, ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் தொடர்பாய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய ஜாக்பாட் மாதிரி வளர வச்சிருக்கும். கஷ்டம் ஒரு பக்கம், நான் கஷ்டத்தை பத்தி பேசல, அதை பேசினா இந்த இது நிகழ்ச்சி பத்தாது. கஷ்டம் ஒரு பக்கம் இருக்கு, போராட்டம் ஒரு பக்கம் இருக்கு, இல்லாம இல்லை. ஆனா ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். எட்டாம் இடம் தான் ஓய்வூதியம். கடைசி காலத்துல உட்கார்ந்த இடத்துல பென்ஷன் வருது சார் அப்படின்னா எட்டாம் அதிபதி அஞ்சு ஒன்பது பதினொன்னு இங்க சம்பந்தப்பட்டாங்கன்னா ஓய்வூதியம் ஈஸியா வரும், பிரேக் ஆகாம வரும். இன்னொருத்தர் இறந்துட்டாங்க, அந்த இறந்துட்டாங்கன்னு இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் ஆச்சு, ஒரு இருபது லட்சம் ரூபா வந்துச்சுன்னா அது எட்டாம் இடம். அதுவும் கூட ஒரு சோதனை தான், வேதனை தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த பணம் வர்றது உங்களுக்கு சப்போர்ட். அப்ப எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டாதான் இந்த மாதிரியான பணத்தை நம்ம வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஒரு வழக்கு ஜெயிச்சோம், ஒரு உயில் சொத்துக்காக வழக்கு போட்டு ஜெயிச்சு எங்களுக்கு பாதி சொத்து வந்துச்சு, அந்த சொத்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்துச்சு, நாங்கள் ஹாப்பியா இருக்கிறோம் அப்படின்னா எட்டாம் இடம் தான். அப்ப எட்டாம் இடம் வலு வலுக்காமல், எட்டாம் இடம் பலமாகாமல் நீங்கள் ஒரு உயரத்தை அடைய முடியாது. சக்திக்கு மீறிய கற்பனை, சக்திக்கு மீறிய கனவுகள், சக்திக்கு மீறிய பிரம்மாண்டம் எல்லாமே எட்டாம் இடம் தான். பேராசை எட்டாம் இடம். உங்க ஜாதகத்துல எட்டாம் இடம் பலமாச்சுன்னா பேராசை அதிகமா இருக்கும். எட்டாம் இடம் யாருக்கு செவ்வாய் வலுத்துட்டாலே பேராசை அதிகமா இருக்கும். செவ்வாய் கெட்டு போச்சுன்னு வைங்க, நீங்க படுற பேராசை நடக்காது உங்க ஜாதகப்படி. செவ்வாய் கெட்டு போச்சு, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறாரு, நீசமாயிடுறாரு அப்படின்னா, ராகு கேது கூட சேருது எட்டாம் அதிபதி, சனியோட சேர்றாரு, பேராசையினால விபத்து, தண்டனை, இழப்பு, போராட்டத்தையும் சந்திக்க வச்சிடும். சிம்பிளா யோசிக்க விடாது உங்களை எட்டாம் அதிபதி. செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு சூரியனோட சேரும்போது, குருவோட சேரும்போது, அதே மாதிரி உங்க லக்னத்தோட தொடர்பு கொள்ளும் போது, சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் போது நீங்க சிம்பிளா யோசிக்க மாட்டீங்க, பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. சிம்பிளா யோசிச்சா அது எப்படி நம்ம வர்க்கத்துக்கு அது ஒத்துக்குமா, நாமெல்லாம் யாரு தெரியுமா அப்படின்னு நம்மளை பேச வச்சிருந்த எட்டாம் இடம். அப்ப நிதானமா, பொறுமையா, மெதுவா போறது எட்டாம் இடத்துக்கு சேஃப்டி. அதனால எட்டாம் இடம்ங்கிறது பெரிய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க உங்களுக்கு இன்சூரன்ஸ் தடை இல்லாம வரணும், உங்களுக்கு உயில் சொத்து வரணும், அதே போல உழைக்காத வருமானம் வரணும். இதெல்லாம் எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணாம வரவே வராது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப எட்டாம் இடம் நல்லா இருந்ததுன்னா உங்க குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்க, அவங்க லேண்ட் சொத்துக்கள் வாங்க முடியும் எட்டாம் இடம் வலுத்திருந்தா தான், இல்லைன்னா வாங்க முடியாது.
எட்டாம் இடம் வலுக்கலைன்னா வாங்கவே முடியாது. நீங்க நல்ல வீடு கட்டணும், சிறப்பா ஜெயிக்கணும், வீடு உங்களுக்கு நினைச்ச மாதிரி அமையணும்னா எட்டாம் இடம் வலுத்திருக்கணும். எட்டாம் இடம் கெட்டு போச்சுனாலும் இல்ல எட்டாம் இடம் பலவீனப்பட்டிருந்தாலும் கூட அந்த வீடு வாசல் கட்டுறதுக்கு உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். ஏன்னா நாலுக்கு அஞ்சு எட்டு, நாலாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் எட்டு, திரிகோணம். அப்ப பாருங்க, எட்டாம் இடத்துக்கு பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. மைனஸ் மைனஸாவே தான் நிறைய பார்த்துருக்கோம். எட்டாம் இட திசை விபத்து, எட்டாம் இட திசை ஆபத்து, எட்டாம் இட திசை சிறை தண்டனை, எட்டாம் இட திசை போராட்டம், இதெல்லாம் இருக்குது. யாருக்கு தான் போராட்டம் இல்லை? வளர்ச்சிக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல உங்க ஜாதகத்துல, அது அங்க காட்டுது. அப்ப எட்டாம் இடத்தை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். நீங்க யாராவது அமானுஷ்ய சக்தி, மாந்திரீகம், தாந்திரீகம், அருள்வாக்கு சொல்றேன், குறி சொல்றேன், ஆஹ் செய்வினை வந்து நான் சரி பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வலுத்திருந்தாதான் நீங்க இதெல்லாம் செய்ய முடியும். இல்லை அதுவும் செய்ய விடாது. அப்ப எட்டாம் இடம் எங்க போய் மோ- நம்ம உயிர் வாழ்றதுக்கு எட்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்ப எட்டாம் இடம் நல்லதா கெட்டதா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம வீடியோவிலேயே எட்டு பிரச்சனைக்குரிய விஷயத்தையும் பேசியிருக்கிறோம். சரி, அது மட்டும் சொன்னா நல்லா இருக்குமா? நல்லதையும் சொல்லணுமா இல்லையா? அதுக்கு தான் உங்களுக்கு நான் நல்லதையும் சொல்லியிருக்கேன். அப்ப எட்டாம் இடம்ங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டம், ஒரு பெரிய வெற்றி. இது எட்டாம் இடத்தோட சிம்பிளான ஒரு சூட்சமத்தை உங்களுக்காக இன்னைக்கு கொடுத்துருக்கேன். வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் விரிவா பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.